ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி. சகலமும் சாய், கேள்வியும் நானே பதிலும் நானே. பொன்மொழி நூற்றி ஒன்பது. ஜீவனத்திற்காக நீ கவலைப்படுகின்ற எல்லா விஷயங்களும் காலப்போக்கில் அழிந்துவிடும். என்னையே சதா பற்றி கொண்டிருக்கிறவனுடைய குறிக்கோளை நான் அழிப்பதே இல்லை. நீ ஓய்வெடுத்துக்கொள். உனக்கு நல்ல உத்தியோகத்தை நான் உருவாக்கி கொண்டுள்ளேன், விரைவில் தருவேன். இது மூலயமா என்ன பாபா சொல்கிறாங்க அப்படின்னா வந்து நம்ம ஒரு சாப்பாட்டுக்கு கஷ்டமாக இருக்குது, ஒரு வேலை இல்லை அப்படின்னு வந்து நம்ம வந்து கவலைப்படாமல் பாபாவோட பாதத்தை நம்ம பற்றி கொண்டோம் அப்படின்னா பாபா கிட்டேயே சர்வ சதா சதா சர்வகாலமும் அவர்கிட்டயே இருந்து அவர் அவரோட முழு நம்பிக்கையோடு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கான ஒரு வழியை அவர் கொடுப்பாரு. நம் இன்னைக்கு வந்து நமக்கு ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் நம்மளை வந்து பேசாமல் இரு, நீ எதுவுமே பண்ணாமல் பேசாமல் இரு, ஓய்வெடுத்து கொண்டு இரு அப்படின்னு அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா நமக்கு ஒரு பெரிய ஒரு வேலையை அவர் உருவாக்கி கொண்டு இருக்காரு அப்படிங்கிறது தான் இது மூலியமாக சொல்கிறாங்க. நாளைக்கு வேறு ஒரு அழகான பொன்மொழி மூலியமாக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி.